You can now make online payments to National Building Research Organisation via GovPay. Uh, some money situ patti, manadu uh, kudalilu ahamilu, neki grandam bata paniila <laughs> naalare <laughs> naal <laughs> nikaluvanu mudurvadilu. முப்பத்தி மூன்று எலும்பு தொகுதிகள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டது அந்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளிலேயே நிபுணர்கள் வேலை செய்ய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது இந்த பகல் பொழுது மட்டும் இரண்டு சிறுவர்களுடைய உடலங்கள் வந்து அகழ்ந்தெடுத்து ஆய்வுக்காக தனிப்படுத்த தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது விட இப்போ இந்த மட்டத்தில் இருக்கிற எலும்பு தொகுதிகள் வந்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒரு குழப்பமான சூழலில் இருக்கிறதால சரியான விதத்தில் ஒரு ஆய்வொண்டை செய்து அதை தெளிவான விதத்தில் வந்து சரியாக அகழ்ந்தெடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும்பதால் இதை தவிர புதிதாக எதையுமே வந்து அடையாளப்படுத்துகிறவையே செய்ய செய்யலை சுத்தமாக அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளை பற்றி இந்த புதைகுலியில் அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தமான ஜென்ரேஷனோட வந்து பிள்ளையான விதத்தில் படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லேயும் அதே நேரத்தில் பொதுவான தகவல் வழியிலேயும் வந்து பரவப்படுகின்றிருக்குது இந்த அடிப்படையில் இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைக்குள்ளால் நீதிமன்ற நடவடிக்கைக்குள்ளால் போகிற விஷயம் என்றதோடு இப்படியான பிள்ளையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகல் தளத்திலையும் வந்து நீங்கள் வழியுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து தடையை ஏற்படுத்துகிற ஒன்று ஆக முடிகிறதோடு பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது அவர்களில் இருக்கிறாக்கிற என்னன்னா தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா அல்லது இந்த வழக்கை வந்து பிள்ளையான விதத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு ஐயப்பாடு தோண்டிடுது இப்படியான விடயங்களை செய்கிறத வந்து நீதிமன்றத்தில் நிலவில இருக்கிற வழக்கு அந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை வந்து போய்கண்டுக்கு ஆகவே இந்த சமூக வலைத்தளத்தில் இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறதை தவிர்த்து கொள்வது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துகிற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்தில் விடுக்கிறதோட இனிவரும் காலத்தில் அப்படியானதுகள் ஏதாவது வரமாக இருந்தால் பாதிக்கப்படுறவர் சார்பில் விசாரணையில வெளியூறு செய்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலும் நிலுவையில் இருக்கிற வழக்கில் வந்து நீதிமன்றத்தை அவமதிக்கிறதான செயற்பாடுகள் தொடர்பான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டோம் ஆஹ் புத்தக பையொண்டு அடையாளம் காணப்பட்டிருக்குது அது சம்பந்தமா இன்னும் அதை வந்து அந்த பிரதேசத்தில் இருந்து பிரித்தடுக்கையில் எடுத்தது முடியவிட்டு அது தொடர்பான ஆய்வுகளை வந்து தொல்பொருள் பேராசிரியர்கள் மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு இருக்கு ஆடைகளோடு வந்த ஒரே ஒரு அடையாளம் வந்து நேற்றைக்கு புத்தகப்பையோட வந்த அந்த உடலம் மட்டும்தான் அந்த உடலம் இன்னும் வந்து நிலத்திலிருந்து பிரித்தெடுத்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்குரிய என்ன நடவடிக்கையும் எடுக்கப்படில்லை ஸோ அது முறையாக பிரித்தெடுத்து பாதுகாப்பாக வைக்க வேண்டிய ஒரு துறைப்பாடு இருக்கிறதோட அது ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறதால அதை கொஞ்சம் ஆய்வுகளுக்கு தான் செய்ய வேண்டி இருக்குது